வேண்டாத சாமி இல்ல, போகாத கோவில் இல்ல, செய்யாத தவம் இல்ல எங்கள் வாழ்விலே. குழந்தை வரம் வேண்டி எங்கள் வாழ்விலே. சுற்றாத கோவில் இல்ல, சுற்றாத குளம் இல்ல, செய்யாத பரிகாரம் ஏதும் இல்ல. குழந்தை ஒன்று தான் எங்களுக்கில்ல. திருமண வாழ்விலே நிறைவை தருவது குழந்தை பாக்கியம் ஆகிடுமே. தெய்வத்தின் அருளை நாடி சென்றோம், பல மருத்துவமனைகளை தேடி சென்றோம். இறுதியாய் முயன்றது குருவார விரதமே. குருவாரம் விரதம் இருந்து தட்சிணாமூர்த்திக்கு தீபமிட்டு 21 வாரங்கள் விரதம் இருந்து ஏழை பிராமணர்களுக்கு ஆடை தானம் கொடுத்த பின்னர் கைமேலே பலனாய் இறையருளாலே நிறைமாத கர்ப்பிணி ஆனேனே. எங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை, நம்பிக்கை வீணாய் போகவில்லை. இனி மழலை சத்தம் கேட்குமே வீட்டுக்குள்ளே.